அடுத்த துவால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கஅபத்துல்லாவை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தோடு சேர்ந்து கட்டுறார். கட்டம் பின்னால வைத் கால இப்ராஹிமு ரப்பி ஜஅல் ஹாதல் பலத ஆமினா, யா அல்லாஹ் இந்த ஊரை ஆமினாக பாதுகாப்பானதாக ஆக்கு. வஜ்னுப்னி வபனிய அன் நஅபுதல் அஸ்னாம், வஜ்னுப்னி வபனிய அன் நஅபுதல் அஸ்னாம், என்னையும் எனது பிள்ளைகளையும். பனி அப்படி என்று சொல்றது ஒரு பிள்ளையை குறிக்காது, பிள்ளைகளை என்ன செய்யும் அது குறிக்கும். வபனிய எனது பிள்ளைகளையும், புனைய அப்படின்னா யா புனைய குர்ஆன்ல வரும், யா புனையன்னா ஒரு பிள்ளை குறிக்கும், எனது அருமை மகனே அப்படின்னு சொல்றது. அது இபின் அப்படின்னு சொல்லுவாங்க அரபுல, மகன்டா இபின். அதுல புனை அப்படின்னு சொன்னால் அந்த அதை சிறுதிப்படுத்தி சொல்றது, கருணையில சொல்றது. அபுனடா தந்தை, உபை அப்படின்னு வரும். உபைண்டா அந்த தந்தையை சுருக்கி சொல்றது, சிறியது அப்படின்னு சொல்றது. ஜபலண்டா மலை, ஜுபைலன்னு சொல்லுவார்கள். அது மாதிரி வபனி என்ற இந்த இடத்துல எனது பிள்ளைகளையும் அன்ன அபுதல் அஸ்னாம் சிலைகளை வணங்குவதை விட்டும் வஜ்னுபுனி தூரமாக்குவாயாக. இதே மாதிரி ஒரு துவா தான் நம்ம என்ன செய்யறோம், ஒரு கணவன் மனைவி இணையிற டைம்ல துவா கேட்கிறோம். பிஸ்மில்லா ஜன்னிபின ஷைத்தான ஓ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா. அந்த ஜன்னிப் அப்படின்னு சொல்றோமே, தூரமாக்கு அப்படின்றோமே. அதே போல என்னது, அதாவது எம்மை விட்டு தூரமாக்கு, அதே போல என்னது எங்களையும் சைத்தானை விட்டு தூரமாக்குன்னு கேட்கிறோமே, அந்த ஜன்னிப் தான் இது. இந்த இடத்துல வந்து என்ன, அதாவது வஜுனுபுனி அப்படின்னா என்னையும் எனது பிள்ளைகளையும் தூரமாக்கு, அதாவது தூரமாக்கி வைக்கிறது. இந்த இடத்துல இந்த துவாட சில முக்கியத்துவம் நமக்கு தெரியாம இருக்கலாம். சில பொழுது இந்த துவாட முக்கியத்துவம் தெரியாம இருக்கலாம். ஏனென்றா நம்ம வந்து சிலை வணங்க மாட்டோம், ஷிர்க்கு போக மாட்டோம், குஃப்ருக்கு போக மாட்டோம் அப்படின்ற உணர்வால சிலைகளை வணங்குவதையும் எங்களை தூரமாக்கு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் நம்ம வந்து சிலைக்கு போக மாட்டோம், ஷிர்க்குக்கு போக மாட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நம்ம பல நேரங்களை யோசிக்கணும். கொள்கையில சைத்தான் வந்து குழப்பங்கள் ஏற்படுத்தக்கூடிய பல வாய்ப்புகள் இருக்குது. நான் ரெண்டு உதாரணம் சொல்றேன். இந்த துவா எவ்வளவு முக்கியமானது, ஷிர்க்கை விட்டு எனது பிள்ளைகள் பாதுகாக்கப்படணும் என்பது எவ்வளவு முக்கியமான, இது ஒரு லட்சியமா வைக்கணும். எத்தனையோ பெற்றோர்கள் தன் பிள்ளைகள் ஷிர்க்கை விட்டு பாதுகாக்கப்படணும் என்றதை ஒரு அம்சமாகவே நினைக்கிறது இல்லை. இப்ப உதாரணமா முஸ்லிம் சமுதாயத்தில் இன்றைக்கு ஷிர்க்கு வைக்கிறவங்க கூட, ஷிர்க்கு வைக்காதவங்க கூட, ஷிர்க்கு வைக்கிறவங்க கூட, ஷிர்க்கு வைக்கிறவங்க கூட. உலகத்துல பல ஆயிரக்கணக்கான என்ன கபர்கள் வணங்கப்படுகின்றன, பல ஆயிரக்கணக்கான தர்காக்கள் உருவாக்கப்படுகின்றன. பதவியா தரீகான்னு எடுத்து பார்த்தா பல லட்சக்கணக்கு ஹஜ்ஜை கூடுற மாதிரி என்ன செய்யறாங்க, அதுல கூடுகிறார்கள். அப்ப எங்கிருந்து வந்ததெல்லாம் ஏன் முஸ்லீம் பிள்ளைகள் தான் அது. சஹாபாக்கள், தாபியன்கள், தபோ தாபியன்கள் இருந்த மக்களுக்கு இருந்து அப்படி என்ன செஞ்சது, ஷிர்க்கு வந்தது. அப்ப எந்த பிள்ளை நாளைக்கு அப்படி ஒரு ஆளாக மாறலாம்னு நினைக்கிறோமா இல்லையா? காபிர்கள் மட்டும்தான் சிலையை வணங்குவார்கள்ன்றது இல்லை. முஸ்லீமாக இருந்து கொண்டு சிலையின் பக்கம் என்ன செய்யலாம், என்ற பரம்பரையில யாரோ ஒருவர் என்ன செய்யலாம், போகலாம் என்று அந்த துவா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்டாரு. அல்லாஹ் தஆலா என்ன சொன்னான், அதாவது லா யனாலு அஹ்தி தாலிமீன், அநியாயக்காரர்களுக்கு என்ற வாக்கு என்ன செய்யாது, போகாதுன்ற. காபத்துல்லாவை 360 சிலைகளை வச்சவர் யாரு? இஸ்மாயில் சாத்திர பரம்பரையில் வந்தவங்க தான்.
இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துல பரம்பரையில வந்தவங்க தான் 360 சிலை எங்க கொண்டு வந்து வச்சாங்க? ஏகத்துவம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்ற கௌபால கொண்டு வந்து என்ன செஞ்சாங்க? வைத்தார்கள். அப்ப அல்லாஹ் தஆலா அதனால தான் சொன்னான், அநியாயக்காரர்களுக்கு என்ற வாக்கு என்ன செய்யாது, போகாது. யாரெல்லாம் நல்லவர்களாக வாழ முயற்சித்தார்களோ அப்படிப்பட்டவர்கள் மட்டும்தான் அதில் காப்பாற்றப்படுவாங்க. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ அல்லாஹ் கபூல் செஞ்சான். ஆனா யாருக்கு? சாலிஹானவர்களுக்கு மட்டும் கபூல் செஞ்சான். யாரு கெட்டு போகணும் என்று புடிவாதம் பிடிச்ச அமைப்புல வளர்ந்தார்களோ அவர்களுக்கு என்ன அது கிடைக்கல. அப்ப கஅபத்துல்லால 360 சிலை வந்தது முஸ்லிம்களுக்குள்ளதான். காவிர்களா அந்த சிறுக்குகள் வைக்கக்கூடிய தர்காக்களை உருவாக்கினது முஸ்லீம்களால தான். எனவே இது மிக பிரதானமா வைக்க எப்படி வரலாம்டா, நம்ம தௌஹீத் சமுதாயத்துல நம்ம பார்க்கிறோம், சிலர் வந்து தௌஹீதுல உறுதியா இருப்பாங்க, ஆனா சோதனை வந்திருக்காது, கொள்கையை சோதிக்கிற மாதிரி எதுவும் வந்திருக்காது, ஆனா தௌஹீதுல உறுதியா இருந்துட்டே இருப்பாங்க. எப்படி வந்திருக்காது? இந்த தாயத்து தட்டு தகடு இதெல்லாம் சிறுக்கு இதெல்லாம் கூடாதுன்னு இருப்பாரு. சோதனை வராம இருந்து கொண்டே இருக்கும். வட்டி எடுக்காம இருந்திருப்பார், சோதனை வராம இருந்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் சோதனை வராம இருக்கும். சோதனை வார நேரத்துல தான் நம்ம கொள்கையில உறுதியா இல்லையான்றது என்ன செய்யும், விளங்கிடும். 20 வருஷம் தௌஹீதுல உறுதியாகிறார். திடீர்னு ஒரு பிள்ளைக்கு என்ன செய்யுது, ஒரு விதமான டிஃபரெண்டான ஒரு இது வருது. இந்த பிள்ளை வந்து என்ன செய்யறாங்க, எல்லா ஹாஸ்பிட்டலும் கொண்டு போறாங்க, ஒண்ணுமே இல்லைன்ட்டாங்க. ஆனா புள்ள வந்து கட்டுமையான பிசிக்கல் டேமேஜ் ஆகிற அளவுல அந்த இது பாதிக்கப்பட்டிருக்கு. எல்லாரும் வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க, நோய்க்கும் பார்க்கணும் பேய்க்கும் பார்க்கணும். எப்படி நோய்க்கும் பார்க்கணும் பேய்க்கும் பார்க்கணும். நோய்க்கு நீங்க டாக்டர்கிட்ட போயிட்டீங்க இல்லைன்ட்டாங்க, இப்ப கட்டாயம் என்ன செய்யணும், பேய்க்கு பார்க்கணும். இது முதலா சொன்ன ஒரு டாக்டர் தான், அவர் இது போட்டிக்கிறார். டாக்டர் வந்து இதை போட்டிக்கிறார், நோய்க்கும் பார்க்கணும் பேய்க்கும் பார்க்கணும். நீங்க நோய்க்கு பார்த்துட்டீங்க, பேய்க்கு கொண்டு போய் பாருங்கன்றார். ஒரு நாள் நான் அங்க போக மாட்டேன், எனக்கு எது நடந்தாலும் சரி அப்படின்றாங்க. புள்ளையோட நிலைமை மோசமா போயிட்டே இருக்குது. சைத்தான் ஒருத்தர் அவருக்கு அனுப்புறான், திருப்பி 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 நடத்துல ஒருத்தர் அனுப்புறான். அனுப்பி சொல்ல, பாருங்க, நீங்க ஒதுங்கிருங்க, பேசாம நீங்க ஒதுங்கிருங்க, அவங்க தானே கொண்டு போறாங்க, அவங்க பார்க்கணும். இவருக்கு புள்ளையில ஒரு இறக்கம், புள்ளைக்கு எதுவும் ஆகிருமோ, புள்ளைக்கு எதுவும் ஆகிருமோ, நம்ம பேசாம இருந்துரும். வருவாரு, இங்க பாருங்க, நீங்க வேண்டிய செஞ்சுக்கோங்க. அவங்க சும்மா தான் இருந்தாங்க, நீங்க வேண்டிய செஞ்சுக்கோங்க, எனக்கு இதுக்கு என்னது சம்பந்தம் இல்லை, மருந்து கொண்டு போறேன்னா கொண்டு போயிருங்க, நீங்க அதுக்கு போற என்ன இந்த மாதிரி யார்கிட்டயா சிறுக்கு கொண்டு போறாலும் கொண்டு போயிருங்க, எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு ஒதுங்குறாரா. என்ன செய்யறாரா, ஒதுங்குறாரல்ல, சந்தர்ப்பம் கொடுக்குறாரு. எப்படியா யாரெல்லாம் இவங்க போயிரட்டும், நான் போகாம இருந்துடட்டும், நான் இவங்க போயிரட்டும், நாம போகாம இருந்துடணும். கூட்டிட்டு போறாங்க. ஏதோ ஒரு வகையில குணமாகி, இது நடந்த சம்பவம், ஏதோ ஒரு வகையில புள்ளைக்கு குணமாகிட்டு, குணமாகி வந்த உடனே சைத்தான் இவர்ட்ட வாரான், பாத்தியா குணமாகிட்டு, எப்படி உன்னோட பிள்ளை குணமாகிட்டு குணம் கிடைச்சிட்டு, இப்ப நீ என்ன தெரிஞ்சுக்கொள்ளணும்டா, நீ ஏன் இப்படி செஞ்சு ஏதாவது மௌத்தா இருந்தீங்க, உண்ட தலையில தான் என்ன செஞ்சீங்க, எல்லாம் வந்து விடிஞ்சிருக்கும் அப்படி என்று சொன்னதோட இவருக்கு உள்ளத்துல சின்ன மாற்றம். இவரை சைத்தான் எப்படி யூஸ் பண்ணுவான்டா, மஜ்லிஸ்ல எழுந்திருப்பாங்க. தாயத்து தட்டு தகடெல்லாம் சிற்கண்டு யாரா ஒருத்தர் சொல்ற டைம்ல நீங்க அப்படி முழுசா சொல்ல வேணாம். சில அனுபவங்கள் இருக்கு. நான் பட்ட அனுபவத்தை சொல்றேன். சில நேரங்கள்ல அது வந்து பாதிப்பை இல்லாமக்கும் வாய்ப்பு இருக்கு. அது என்ன காரணம்னு தெரியான்னு கொஞ்சம் அந்த செக்ஷன்ல என்ன செய்வாரு, அப்படி ஒரு லூஸ் ஒன்று என்ன செய்வாரு, விடுவார். இவர் ஊடாக இந்த நோயாளர்கள்லாம் என்ன செய்வாங்க, பயணிக்க ஆரம்பிப்பார்கள். இது எப்படி வருதுன்னு பாருங்க. இந்த சிறுக்கு எந்த இடத்துல அது வந்து நம்மளே வந்து பிடிக்கும்னு சொல்லலாம். சோதிக்கப்படும் வரைக்கும் உறுதியாகிக்கிற மாதிரியே தான் என்ன செய்யும் இருக்கும். சோதனை வார நேரத்துல தான் ஹலாலா ஹராமா அதா இதால ஆராய்ச்சி எல்லாம் வரும். நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு உதாரணம் சொன்னேன், சாப்பாடு உதாரணம். அதே மாதிரி ஒரு உதாரணம் தான் இது. இன்னும் சிலர் என்ன செஞ்சிருப்பாங்க, கொள்கையில உறுதியா இருந்திருப்பாங்க. ஆனா யாரையோ ஒருத்தரை விரும்பிடுவாங்க, அந்நியர்கள் யாரையோ ஒருத்தரை விரும்பிடுவாங்க. அவரை முடிச்சு அவங்களோட வாழ்றதுக்கு அந்த பெண் என்ன செஞ்சிருவா, இந்த அந்த அந்த அந்நிய நபரோட போயிடுவாங்க. இது நாங்கள் பல உதாரணம் பார்த்துக்கிறோம். அந்த அந்நிய நபரோட போய் உங்களோட மார்க்கம் உங்களுக்கு, எந்த மார்க்கம் எனக்கு, ஆனா நம்ம ஏதோ குடும்பத்துக்காக வேண்டி நான் ஒரு முறை கோயிலுக்கு வரேன், நீங்க ஒரு முறை பள்ளிக்கு வாங்குற மாதிரி என்ன போயிட்டு இருக்கும். இப்படியே போற நேரத்துல அந்த சைத்தானிய சிந்தனை வரும். சரி கொஞ்சம் அந்த இடத்துல இதை எடுத்து பூசினா என்ன, இதை எடுத்து வச்சுக்கிண்டா என்ன, கணவனுக்காக வேண்டித்தானே என்று ஆரம்பிச்சு முஷ்ரிக்காக மாறி காஃபிராக மாறினவங்க எத்தனை பேர் என்ன செய்றாங்க இருக்கிறாங்க. கொள்கையால மாறல, திருமணத்தால மாறி போனவர்கள் என்ன செய்கிறார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே எந்த பக்கத்தால வரும் என்று தெரியாது. இந்த பிள்ளைகள் நம்ம பாஞ்சு ஓடுன்னு சொல்லுமே, இன்னொருத்தரோட ஓடிடுறாங்கன்னு சொல்லி அந்த ஓடுறதெல்லாம் குஃப்ருடைய வாசலாக கூட என்ன செய்யலாம், இருக்கலாம். படிக்கிற ஸ்கூல்ல இருந்து கூட என்ன செய்யலாம், அது போய்விடலாம். எனவே இந்த துவா மிக முக்கியம். வஜ்னுப்னி வபனிய அன் நஅபுதல் அஸ்னாம். யா அல்லாஹ், சிலைகளை வணங்குவதை விட்டும் என்னையும் என் பிள்ளைகளையும் யா அல்லாஹ் தூரமாக்கி விடு. தூரமாக்கி விடுன்னு சொன்னா எந்த பக்கத்தால வந்து இந்த கொள்கை நுழையும் என்று நமக்கு தெரியாது. கல்வியால வரலாம், திருமணத்தால வரலாம், நட்புகளால வரலாம், சோதனைகளால வரலாம். எந்த இடத்துல ஆரம்பம் நல்லா இருக்கும், ஆனா தொழில்களாக வரலாம். தொழில போய் நின்று பழகி போய் சரி எல்லாரும் எழுமணும் நம்மளும் எழுமணும் வந்து எல்லாரும் வணங்குறாங்க, நாம் அரசியலுக்கு போய் வந்து எத்தனை பேர் இருக்கிறாங்க. நல்ல முறையில் இருந்து அரசியலில் போய் என்ன செஞ்சிருப்பாங்க, சிறுக்கு காணாம போய் நோய்க்கிறாங்க. எனவே ஒரு அழகான ஒரு துவா. அதான் எப்படி இந்த முதலாவது பாதுகாப்பான ஊராக ஆக்கு என்று சொல்லி கேட்டுட்டு வஜுதுபுனி வபனிய அன் அபுதல் அஸ்னாம். அந்த அம்ல அந்த பாதுகாப்புல எது முதலாவது இருக்கணும், ஏகத்துவம். பாதுகாப்பான ஊரா ஆக்கு, அந்த பாதுகாப்பின் மூலமா இவங்க என்ன செய்யணும், இறை வணக்கம் தௌஹீதுல ஈடுபடணும். சிலை வணக்கத்தை விட்டு இவங்க தூரமாகணும். எனவே வஜ்னுபுனி வபனி அன் அபுதல் அஸ்னாம் என்றது ஒரு மிக பிரதானமான ஒரு துவா. நம்ம பிள்ளைகளுக்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட ஒரு துவா. அவர் முழு பரம்பரைக்கும் என்ன செய்யறாரு, அதை கேட்கிறாரு. நாங்களும் இதை என்ன செய்யணும், கேட்கணும். அல்லாஹ் தாலா யாருக்கு அதை கபூலாக்க நினைக்கிறானோ அவங்களுக்கு என்ன செஞ்சிரும், அது கபூலாகிவிடும். அடுத்த பிரார்த்தனை.